அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் முதலும் நீ முடிவும் நீ. இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா எங்கள் சேனலில் கொடுக்குற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு இணைந்து வழங்கும் மருத்துவ காப்பீட்டு திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் உங்களோட பெயர் இருக்கா இல்லையா, இதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேணும் அப்ளை பண்ணுறதுக்கு, இதை பற்றின எல்லா முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மூலம் மருத்துவ காப்பீடு திட்டமாக ஒருத்தருக்கு கிடைக்குது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் போகணும்னா இந்த காப்பீட்டு திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதாவது பணம் இல்லாதவங்களுக்கு இந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாம். ஏன்னா பணம் இருக்கிறவங்க 1000 வகையில் அவங்க செலவு பண்ணுறதுக்கு பணத்தை சேகரித்து வச்சிருப்பாங்க. அதே ஏழை எளிய மக்கள் ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் பெரிய நோய்களுக்கு பார்க்கணும்னா இது மாதிரி ஏதாவது ஸ்கீம் இருந்தால் மட்டும்தான் அவங்களால முடியும். அந்த வகையில் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இதோட பற்றி விவரங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி உங்களோட பெயர் இருக்கா இல்லையா, இதுக்கு என்ன எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, எல்லாத்தையும் நம்ம கிளியராக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கலைஞர் ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இது பெயர் மாற்றினாங்க, அதாவது முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் வரைக்கும் காப்பீட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சேர்ந்து இது இப்போ 5 லட்ச ரூபாய் வரைக்கும் காப்பீட்டு திட்டமாக கொடுக்குறாங்க. இந்த மத்திய அரசு செப்பரேட்டாக பேர் இருந்துச்சு, அதாவது Pradhan Mantri Jan Arogya Yojana பேர் வச்சிருந்தாங்க. இப்போ மத்திய அரசும் தமிழக அரசும் இணைந்து இது பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க தமிழகத்தில். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் வரைக்கும் காப்பீடு திட்டமாக கொடுக்குறாங்க. இதுக்கு ஏதாவது புகார் தெரிவிக்கணும்னா அதுக்கு கட்டணமில்லா தொலைபேசி நம்பரும் கொடுத்துருக்காங்க, ஒரு 3 நம்பர். அதுக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி புகார் தெரிவிக்கலாம். அதாவது உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஏதாவது பணம் கேட்டாங்கன்னா இல்லை ஏதாவது வேற ஏதாவது உங்களை தொந்தரவு பண்ணாங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி வந்து நம்ம உங்களோட பெயர் இருக்கா இல்லையா, இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, இதை பற்றி எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க அந்த வெப்சைட்டில் போயிட்டு. இதுதான் அந்த இணையதள பக்கம் cmchistn.com. இந்த இணையதள பக்கம் போனீங்கன்னா பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹோம் பேஜில் உங்களுக்கு எலிஜிபிலிட்டின்னு ஒரு டிக் மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும் இது அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தகுதி என்னன்னு பார்க்கலாம். இந்த திட்டம் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 72,000க்கு குறைவாக உள்ள குடும்பங்களுக்கு பொருந்தும். அவர்கள் கிராம நிர்வாக அலுவலரிடம் வருமான சான்று பெற்று குடும்ப அட்டையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அட்டை வழங்கும் மையத்திற்கு சென்று முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். குடும்பம் மற்றும் குடும்பத்தினரின் தகுதி விளக்கம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.
ஃபர்ஸ்ட் தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகுதியுடைய நபரின் சட்டப்பூர்வமான மனைவி மற்றும் கணவர்களுக்கு பொருந்தும், தகுதியுடைய நபரின் குழந்தைகளுக்கு பொருந்தும், தகுதியுடைய நபரை சார்ந்த பெற்றோர்களுக்கு பொருந்தும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள நபர்களின் பெயர்கள் குடும்ப அட்டையில் இடம்பெற்றிருத்தல் வேண்டும். மற்ற மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு புலம்பெயர்ந்து 6 மாதத்திற்கு அதிகமாக தங்கியிருப்பவர்கள் இந்த திட்டத்தில் இணைய தமிழ்நாடு தொழில்துறையிலிருந்து சான்று பெற்று சமர்ப்பிக்கலாம். இத்திட்டத்தில் முகாம்களில் உள்ள இலங்கை அகதிகள் முகாம்களில் தங்கியிருப்பதற்கான சான்று இணைத்து எந்த ஒரு வருமான சான்று இல்லாமலும் சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல தான் முக்கியமான தகுதி. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா 72,000க்கு கம்மியா இருந்துச்சுன்னா நீங்க ஈஸியா வந்து இதுக்கு சேரலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க விஏஓ கிட்ட ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா விஏஓ கிட்டே இருக்கும். அங்க ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணிட்டு நீங்க உங்களோட கலெக்டர் ஆஃபீஸ்ல இதுக்குன்னு ஒரு பிரத்யேகமா ஒரு மையம் இருக்கு. அங்க போயிட்டு நீங்க அந்த ஃபார்மை கொடுத்தீங்கன்னா போதும். அங்க ஒரு போட்டோ மட்டும் எடுப்பாங்க, உங்க ஃபேமிலி போட்டோ எடுப்பாங்க, பிளஸ் உங்களோட இண்டிவிஜுவல் போட்டோ எடுப்பாங்க. அந்த போட்டோ கொடுத்த 20 நாள்ல வந்து உங்களுக்கு card வந்து வீட்டுக்கு வந்து கொரியர் அமைச்சு வச்சிருவாங்க. இவ்வளோதாங்க சிம்பிளா நீங்க எலிஜிபிலிட்டி. இது மட்டும் அப்ளை பண்றது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல இப்போதைக்கு எதுவுமே இல்லை, நீங்க டேரக்டா போய் தான் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இப்போ உங்களோட பெயர் இருக்கா இல்லையா எப்படி நம்ம செக் பண்றது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுல பார்த்தீங்கன்னா மெம்பர் சர்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா உங்களோட பெயர் வச்சு நீங்க தேடலாம், அப்படி இல்லை உங்க மொபைல் நம்பர் வச்சு தேடலாம், அப்படி இல்லைன்னா உங்களோட ஊரை, உங்களோட ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட் இதை பற்றி வச்சு எல்லாமே நீங்கள் தேடலாம். இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் தேடி எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா URN number இருக்கும். பெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நான் மேல்னு செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நான் பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சிபுரம் செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட தாலுக்கா செலக்ட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு ஆலந்தூர் நகராட்சி செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பின்கோட் தெரிஞ்ச பின்கோட் கொடுங்க, அப்படி இல்லைன்னா சர்ச்னு கொடுங்க. இப்போ இதில் இருக்கிற எல்லாரோட பேரும் உங்களுக்கு வந்துடும். உங்களோட ஊரில் இருக்கிற எல்லாரோட பேரும் வந்துடும். உதாரணத்துக்கு நான் கண்ணன் இருக்கு, அந்த கண்ணனோட ரேஷன் கார்டு நம்பர் இங்கே இருக்கும், ப்ளஸ் பாலிசி நம்பர் இருக்கும். அந்த பாலிசி நம்பர் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அந்த பாலிசி நம்பர்ல எல்லா விவரங்களும் இருக்கும். உங்களோட காப்பீடு திட்டத்துக்கான அட்டை முழுக்க எல்லாமே இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயே அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இதை மட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணால் போதும் ஹாஸ்பிட்டலில். அதாவது உங்களோட URN number இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு ஹோல்டர் நம்பர் இருக்கும், உங்களோட பெயர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, உங்களோட ஜெண்டர், உங்களோட அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ காப்பீட்டு திட்டம் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு காப்பீட்டு இருக்குது. ஸோ இது மூலம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ இருக்கும், அந்த ஃபோட்டோவை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இ card வந்து ஜென்ரேட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் இ கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஜென்ரேட் இ கார்டை கிளிக் பண்ணினா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து இந்த அட்டை. இதை வந்து நீங்கள் ஏதாவது ஜெராக்ஸ் கடையில் கொடுத்தீங்கன்னா ஒரு அட்டையாகவே கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை பிடிஎஃபாக வந்து டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சினா ஹாஸ்பிட்டலில் இந்த அட்டையை காமிச்சாலே போதும், உங்களுக்கு வந்து இந்த அட்டை மூலம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் காப்பீட்டு திட்டத்தை வந்து காட்டி பெற்றுக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள திட்டமாக இருக்குது. ஸோ இதை பற்றி யாருக்கும் தெரியாது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி இதை ஒரு card வாங்கி வச்சிருக்கிறது எப்பவுமே பெஸ்ட்டு. ஏதாவது எமர்ஜென்சினா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ப்ளஸ் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் ஏழை எளிய மக்கள் ஏதாவது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னா சிங்கிள் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் போகணும்னா அவங்க பணம் இல்லாமல் போக முடியாது. அந்த வகையில் இந்த card வந்து முழுக்க முழுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.